இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் வாழ்வுக்கு ஒளியானவரே, உம்மை துதிக்கின்றேன். பகலிலே நெருப்பு தூணாக வந்தவரே, நன்றி கூறுகின்றேன். நீங்கள் உங்கள் கண்கள் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன் என இன்றைய இறைவார்த்தை மற்றவரில் குற்றம் காண்பதை விட்டு உன்னை தூயவனாக்கிக் கொள் என்று ஆலோசனை தருபவரே, பல தடவைகளில் என் மீது இருக்கும் குற்றங்களையும் அழுக்குகளையும் பாராமல் மற்றவர் பிழைகளை சுட்டிக்காட்டியும் சுமத்தியும் வாழ்ந்த என் வாழ்வை மன்னியும். இரக்கமே உருவாய்க்கொண்ட இயேசுவே, என் பிழைகளை மன்னித்து என்னை நான் திருத்தி உமக்கு உகந்தவனாக வாழவும் முன் மாதிரியான வாழ்வு வாழவும் அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, தீர்ப்பிடாதீர்கள், அப்போது நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள் என்ற உமது வார்த்தையை மனதில் வைத்தவனாக வாழவையும், அதனால் நீர் தரும் மனமகிழ்வையும் இரக்கத்தையும் என் வாழ்வில் உணர்ந்து உமது விண்ணக பாதையில் நடந்திட அருள் தாரும். இன்றைய நாளில் உமது வல்லமையை என் வாழ்வில் நிறைவாக பெற்று உமக்காக வாழ வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.